என் பேர் விஜய். இப்போ இஸ்லாமில் வந்து ஒரு இறைவன் கொள்ளி வழிபாடு இருக்குது. இப்போ வந்து இந்துவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவ வழிபாடு இருக்குது, கிறிஸ்துவத்துலேயும் உருவ வழிபாடு இருக்குது, இப்போ வந்து புத்த மதத்துலேயும் உருவ வழிபாடு இருக்குது. இஸ்லாமில் ஏன் உருவ வழிபாடு இல்லை? இது வந்து முகமது நபி என்ன சொல்கிறாரு?
நல்ல அழகான கேள்வி விஜய் கேட்குறாங்க. உருவ வழிபாடு என்கின்ற ஒன்று எல்லா மதத்திலையும் இருக்கு. கிறிஸ்துவ மதத்தில் இருக்கு, இந்து மதத்தில் இருக்கு, புத்த மதத்தில் இருக்கு. இப்படி ஒரு கடவுளை வழிபட வேண்டும் என்று சொன்னால் ஒரு கடவுளை காட்டணும்ல. ஒரு கட்சி நான் வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என் கட்சி பேர் வேணும், என் கட்சிக்கு ஒரு கொடி வேணும், என் கட்சிக்கு வந்து ஒரு தலை தலைவரை நான் வந்து காட்டணும். இதெல்லாம் பண்ணாதான் அந்த கட்சியை நான் நடத்த முடியும், அப்படிதானங்க? அதே மாதிரி ஒரு மதத்தை நான் உருவாக்குகின்றேன் என்று சொன்னால் இந்த மதத்துக்கு யார் கடவுள் என்று காட்டணுமா இல்லையா? இவர் தான் கடவுள் என்று காட்டி அந்த கடவுளை என்ன செய்யணும், மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணாதான் அந்த கடவுள் வந்து வளருவார். எந்த கடவுளையுமே காட்டாம முகமது நபி வந்து ஒரு கடவுளை பத்தி பேசினா இது எப்படி வளர்ந்துச்சு கேட்க ரொம்ப நல்ல அழகான கேள்வி. இப்ப கடவுளை யாராவது பார்த்துருக்குறாங்களா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க யாராவது பார்த்தாங்களா? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருமே கடவுளை பார்க்கலன்னு சொன்னா இப்ப நாம் உருவமாக வச்சிருக்கிறோமே, இதெல்லாம் என்னதுன்னு கேட்கிறேன். இப்ப என்னுடைய அப்பாவை நான் பார்த்துருக்குறேங்க, அதனால என்னுடைய அப்பாவுடைய போட்டோ என்கிட்ட இருக்கு, இதான் அப்பான்னு சொன்னா ஓகே. என் தாத்தாவை நான் பார்த்துருக்கேன், தாத்தாவுடைய போட்டோ இருக்குது, ஓகே. கடவுளை நான் பார்க்கவே இல்லை என்று சொன்னால் கடவுளுடைய போட்டோவோ அல்லது உருவமோ எப்படி வந்துச்சு, அது உண்மையான உருவமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, சரிதானா? அப்ப பார்க்காவே பார்க்கவே முடியாத ஒன்றுக்கு உருவத்தை நாம் வந்து கற்பிக்கிறோம்ல, அந்த கற்பிச்ச ஒன்னையாவது கண்ணியமா நம்ம வச்சிருக்கிறோமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு போட்டோ வைக்கிறோம், கடவுள் என்று அதை நாமளே வணங்குறோம். பிறகு பழசாச்சுன்னா என்ன செய்யணும்? அந்த போட்டோவை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடவுளர்களாக நீங்கள் வைத்து வழிபட்டு கொண்டிருந்த ஒரு போட்டோ பழசாயிடுச்சுன்னா என்னங்க செய்வீங்க? கீழே போடும். கீழே போட்டு அது எங்க போகும்? குப்பைக்கு. கடவுளை நம்ம உயிர் உருவம் கொடுக்குறோம், அந்த உருவம் கொடுத்து நாம வழிபட்டு கடைசியில் அது எங்க கொண்டு போய் போடுறோம்? குப்பையில போடுறோம். இது கடவுளை மதிக்கக்கூடிய விதமா? விதமா இல்லை. நம்ம ஒரு பட்டாசு வெடிக்கிறோம். பட்டாசு வெடிப்பதுங்கிறது அதுக்குள்ள அது மாசுபாடு இருக்குது, அது நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பட்டாசுல ஒரு குறிப்பிட்ட கடவுளுடைய உருவத்தை நாம் என்ன செய்யறோம்? பதிஞ்சு அதை வெடிக்க வைக்கிறோம். நாம் எதை கடவுளாக நாம் கற்பனை செய்து கொண்டோமோ, நாம் யூகித்தோமோ, அதை நாமளே என்ன செய்யறோம்? வெடிச்சு விளையாடுறோம். செய்யறோமா இல்லையா? செய்யறோம்ல. இது சரியான்னு கேட்க இஸ்லாம் என்ன பார்க்குது? கடவுளை ஒரு மனிதன் பார்க்கவே இல்லைங்க, எந்த மனிதனும் பார்க்கல, இறை தூதர்கள் கூட பார்க்கல என்று சொன்னால் பார்க்காத ஒரு இறைவனுக்கு எப்படி வந்து உருவம் கற்பிக்க முடியும்? எனவே கடவுளுக்கு உருவம் இல்லை.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது தாங்க தமிழர்களுடைய ஆதியில இருந்த கொள்கை. நீங்க பைபிளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பைபிளுடைய ஆணி வேறான தத்துவம். பைபிளே அதுக்கு சாட்சி சொல்லுது. ரிக்யஜுர் சம சாம அதர்வன வேதங்களை எடுத்து பார்த்தால் அதுல கடவுளுக்கு நீங்க வந்து உருவ வழிபாடு கூடாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக என்ன செய்யுது, அந்த வேதங்கள்லையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. திருக்குரானும் அதை என்ன செய்யுது, வழிமொழிகின்றது. இறைவனை யாருமே பார்த்ததில்லை, நீங்க உருவ வழிபாடு செய்யக்கூடாது என்று தடுக்கின்றது. அப்போ முஸ்லீம்கள் வந்து தர்காவில் ஒரு வழிபாடு நடத்துறாங்களே, உருவம் வைக்கிறாங்களே அப்படின்னா அதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க போய் அதில் என்ன செய்கிறாங்க, விளக்கேற்றுறாங்க, பூஜை செய்கிறாங்க, நெய்வேத்தியம் பண்ணுறாங்க, பச்சை துணி போட்டு மூடுறாங்க, தேர் திருவிழாவே நடத்துகிறாங்க. அது என்ன அப்படின்னா அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை எதிர்த்து தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பிரச்சாரம் செய்து கொண்டு வருகின்றோம். பள்ளி வாசல்ல உருவம் இல்லைல்ல, அதான் இஸ்லாம். தர்கா என்று ஒன்றை கட்டிக்கொண்டு அதில் இறந்து போன ஒரு மனிதனை அடக்கம் செய்து கொண்டு இவருக்கு வந்து எல்லா சக்தியும் வந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல, இந்த தத்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் ஏழு முனை அளவுக்கும் சம்பந்தம் கிடையாது. தர்கா வழிபாடை இஸ்லாம் என்ன செய்யுது, நூறு சதவீதம் எதிர்க்கின்றது. எந்த அளவுக்கு முகமது நபி சொல்றாங்கனாக்கா, நான் இறந்து விட்டால் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமாக ஆக்கிறாதீங்கன்னு முகமது நபி சொன்னாங்க. நல்லடியார் என்று சொன்னால் முஸ்லிம்கள் யாரை நம்புவாங்க? முகமது நபியை நம்புவாங்கல்ல. அந்த முகமது நபியே சொல்றாரு, என்னுடைய இடத்தை நீங்க வணங்குற இடமா ஆக்கிறாதீங்க, அல்லாஹ் ஒருவனே வணங்குங்கள் சொன்னாங்க. அப்ப அந்த முஸ்லீம்களிலே விளங்காதவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த உருவ வழிபாடு என்கின்ற பேர்ல இறந்தவர்களை அடக்கம் செய்து கொண்டு கபூர் கட்டி கொண்டு என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அடுத்து இப்ப நம்ம பார்க்கிறோம், எப்படி இந்த கடவுள் கொள்கை வளர்ந்துச்சுன்னு கேட்டார். அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப உருவமே இல்லாம மனிதன் எப்படி வந்து கடவுளை நம்புறான், நாங்க எப்படி நம்புறோம், எப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் வருது அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க மாசமா இருக்கீங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் உங்களை சேர்த்துடுறாங்க, பிரசவ வலின்னு துடிக்கிறீங்க, அப்ப கடவுளே அப்படின்னு கூப்பிடுறீங்கல்ல, எந்த சிலை அங்க இருந்துச்சு, எந்த உருவ வழிபாடு அங்க இருந்துச்சு, இருக்கா? ஆனா நீங்க கடவுளேன்னு கூப்பிட்டீங்களே, கடவுளுக்கு கேட்டிருக்குமா கேட்டிருக்காதா? கேட்கும் தானே. எவ்வளவு பயந்து கடவுளை வந்து நீங்க வேண்டி அழைக்கிறீங்களே, அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள கடவுளுக்கு கேட்கும் என்று சொன்னால் அது உருவம் இல்லாத இடம் தானே. கடல்ல ஒருத்தர் மீன் பிடிக்க போறாரு, புயல்ல மாட்டிக்கிறாரு, தண்ணி இங்கிட்ட அங்கிட்டுமா என்ன செய்யுது, அலை மோதுகின்றது. அவரு கடவுளே என்னை காப்பாத்துங்கிறாரு. எந்த சர்ச்சுக்கு போனாரு, எந்த கோயிலுக்கு போனாரு, எந்த உருவ சிலை வச்சு கேட்டாரு?
அப்ப சூழ்ந்து புயலிலே சிக்கி கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் கடவுளே என்று அழைக்கும் போது அவன், அவன் எவ்வளவு சீரியஸா கடவுளை வந்து அழைச்சிருப்பான், உள தூய்மையோடு கூப்பிட்டுருப்பான். அப்ப கடவுளை அப்படி அழைக்க முடியுமா இல்லையா? முடியும். அப்படி முடியக்கூடிய ஒன்றைத்தான் இஸ்லாம் சொல்லுது. கடவுளை யாருமே பார்க்கல, அவன் ஒளிமயமானவனாக இருக்கிறான் அப்படின்னும் போது அந்த ஒளிமயமான அந்த கடவுளை இந்த உலகத்துல யாராலும் பார்க்க முடியாது. தமிழ் மரபுல சொல்லப்படுது, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். கடவுளை யாராவது பார்த்தாங்கன்னா இங்க இருக்க மாட்டாங்க, இங்க இருக்கிறவங்க யாருமே கடவுளை பார்த்ததில்லை. இது எல்லாமே நம்முடைய மரபுகளில பல இடங்களில சொல்லப்பட்ட ஒரு தத்துவம் தான். இறுதி தூதர் முகமது நபி அவர்கள் வந்து சொன்னார்கள், உருவம் இருக்கிற வரைக்கும் தாங்க கடவுளை பயப்படுவாங்க, அது நல்லதா? உருவம் இல்லாம எல்லா நிலைகளிலும் இறைவன் என்னை கண்காணிக்கின்றான்ற பயம் சரியானதா? ஒருத்தருங்க கோயிலுக்கு போனா ஒருத்தருக்கு பயம் வருங்க, ஏன்னா சாமி முன்னாடி இருக்கிறதா நினைக்கிறார். இப்ப கோயிலை விட்டு வெளியே வந்தா என்ன செய்வாரு? அவருக்கு பயம் போயிடும். ஏன்னா கடவுள் பார்க்கலல்ல, அப்படி நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாதுங்க. அப்படி அவனுடைய மனதில கடவுள் முன்னாடி இருக்கிறாரு, நம்ம பயபக்தியோட நிக்க. அங்கேயே சில பேர் சில சிலுமிசையெல்லாம் பண்றான். கோயிலே என்ன செய்வான், சில பேர் என்ன செய்வாங்கனாக்கா அங்க சில ஒழுக்க ரீதியான காரியங்களுக்கு சில நேரங்கள்ல முரண்படுறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி கடவுளை வழிபடக்கூடியதாக இவன் கற்பனை செய்து கொண்டு இவன் அதை விட்டு வெளியே வந்துட்டா அவனுக்கு அந்த இரையச்சம் இருக்குமா? கேள்விக்குறி. ஆனால் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். இருட்டா இருந்தாலும் பகலா இருந்தாலும் வெளியே இருந்தாலும் உள்ள இருந்தாலும் எல்லா நிலைகளிலும் இறைவன் என்னை கண்காணிக்கின்றான் என்கின்ற உணர்வு ஒருத்தன்ட்ட இருந்தா ஒழுக்கமா இருப்பானா இருக்க மாட்டானா? இருப்பான். அப்படி உயர்ந்த ஒரு தளத்தை நோக்கி என்ன செய்து இஸ்லாம் வந்து அந்த கடவுள் நம்பிக்கையை வந்து கொண்டு போகின்றது. அதனால்தான் உருவ வழிபாடு இல்லாத இந்த கொள்கை முகமது நபி அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அது மக்கள் மத்தியில வேகமாக பரவியது. இன்றைக்கும் பல கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள், நான் கேட்குறேன், காலையில அஞ்சு மணிக்கு தூங்குறது ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குமா? தொழுவ போறதுல இன்ட்ரெஸ்டா இருக்குமா? அஞ்சு மணிக்கு தூக்கம் எப்படி வரும்? நல்ல ரம்யமான தூக்கம் வரும், அப்படி சுகமா இருக்கும். ஆனால் இறைவனுக்காக ஒருத்தன் என்ன செய்யறான், அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு கடவுளை வழிபட போகின்றான் என்று சொன்னால் அப்ப அவன் வாழ்க்கையில கண்டிப்பா அவன் திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நோம்புன்னு ஒண்ணு வைக்கிறான். காலையில அதிகாலையிலிருந்து என்ன செய்யறான், அவன் வந்து சூரியன் மறைகின்ற வரையில கடவுள் பார்க்கிறாருன்றதுக்காக ஒரு பச்சை தண்ணியை கூட எடுத்து குடிக்காம என்ன செய்யறான், அவன் இறைவனுக்கு பயந்து நோன்பு வந்து வைக்கிறான். தண்ணி குடிக்காம சோறு சாப்பிடாம இவ்வளோ கஷ்டப்பட்டு இறைவன் பார்க்கிறாரே என்ற உணர்வை ஒருவன் பெற்றுக்கொண்ட பின்னால் அதுக்கப்புறம் ஒரு பாவத்தை நோக்கி போவானா? போக மாட்டான். அந்த பக்குவத்தை இஸ்லாம் என்ன செய்யுது, கடவுள் பார்க்கிறாரு. அப்ப எந்த உருவத்தை பார்த்து அந்த நோன்பு வச்சான்?
முஸ்லீம்கள் நோன்பு வைக்கிறாங்களே, ஏதாவது ஒரு உருவத்தை பார்த்து பயந்துக்கிட்டு நோன்பு வச்சாங்களா? எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கான், அவன் நம்மளை பார்க்கறான்ற பயத்தோட நோன்பு வைக்கிறாங்களா? எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்மளை கண்காணிக்கின்றான். அந்த உணர்வு தான் ஒருவனை எல்லா நேரத்திலும் என்ன செய்யும், நல்வழியில அவனை வழி நடத்தும். இதுதான் உயர்ந்த ஒரு இறை பக்தியாக இருக்கும். இந்த தத்துவம் இஸ்லாத்துல மட்டும் இல்லை, கிறிஸ்துவ மதத்திலும் சொல்லப்பட்ட ஒன்றுதான், நம்முடைய முற்கால வேதங்களிலும் சொல்லப்பட்ட ஒன்றுதான். பின்னாடி வந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி விட்டார்கள். இறுதி தூதர் முகமது அவர்கள் இதை உறுதியாக என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு சொல்லி உருவ வழிபாட்டை அவர்கள் வந்து நீக்கிவிட்டு உருவமே இல்லாத முறையில் இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் மறுமையில இறைவனை நாம் எல்லாருமே பார்க்கலாம். பௌர்ணமி நிலவை நீங்கள் பார்ப்பதை போல நீங்கள் உங்களுடைய இறைவனை பார்க்கலாம் என்று முகமது நபி சொல்லியிருக்கிறாங்க. நல்லவர்களுக்கு இறைவன் காட்சி தரும். அதுதான் பெரிய சந்தோஷம், பாக்கியத்திலே பெரிய பாக்கியம் அது.
الله أكبر الله أكبر.